திருபுவனை கலிதீர்த்தால் குப்பம் பகுதியை சார்ந்த சிவசங்கரி என்பவரின் கணவர் ஆறுமுகம் குடும்ப பிரச்சனையால் நீதிமன்றத்திற்கு விவாகரத்து கேட்டு சென்ற மனைவியை கொடூரமாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாக்குமூலம் அளித்துள்ளார். puducherry திருபுவனை கலிதீர்த்தால் குப்பம் பகுதியை சார்ந்த சிவசங்கரி, வயது 30, பொறியியல் படித்து வரும் இவருக்கு இவரது தாய் மாமன் பண்ருட்டியை சார்ந்த ஆறுமுகம் கொத்தனார், வயது 50 என்பவருக்கு சுமார் 20 வயது வித்தியாசத்தில் சிவசங்கரியின் தாயார் சிவரஞ்சனியின் கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இதற்கிடையே தனது கணவர் ஆறுமுகத்திடம் விருப்பமில்லாத இல்லற வாழ்க்கையில் கட்டாயப்படுத்தி மயக்க மருந்து கொடுத்து பாலியலில் ஈடுபட்டதால் 2 மகன்கள் உள்ளதாகவும், இதற்கிடையில் ஆறுமுகத்துடன் சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பமில்லாத அந்த பெண்ணை பலமுறை சித்திரவதை செய்து கணவர் மீது அருகிலுள்ள திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் இது குடும்ப பிரச்சினை என்பதால் காவல் நிலையத்தில் நீதிமன்றத்திற்கு செல்லுமாறு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து நீதிமன்றத்தை நாடி விவாகரத்து வழக்கை தொடுக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த அவரது கணவர் ஆறுமுகம் கட்டாயப்படுத்தி கடத்தி சென்று கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி வீட்டிற்குள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து விவாகரத்தை நாடி நீதிமன்றம் சென்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், இதனால் கணவருக்கு தெரியாமல் தப்பித்து வந்த சிவசங்கரி தனக்கும் எனது 2 குழந்தைகளுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும், மேலும் தங்களுக்கு ஏதேனும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு கணவர் ஆறுமுகம் சிவசங்கரியின் தாய் சிவரஞ்சனியும் தான் காரணம் என்று பேட்டியளித்துள்ளார். சுற்றுலா படகுகள் இயக்க விண்ணப்பித்து ஒரு வருடம் ஆகியும் அனுமதி தராமல் மீனவர்களை அடிமைகள் போல அதிகாரிகள் நடத்துவதாக admk மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry admk தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து தங்களது சொத்து பணத்தில் சுற்றுலா படகுகள் வாங்கி அதற்கான அனுமதிக்கு விண்ணப்பம் செய்து ஒரு வருட காலமாக அனுமதி வழங்கப்படாமல் உள்ளதால் முதலீடு செய்த மீனவர்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். சுற்றுலா படகு அனுமதிக்காக 10க்கும் மேற்பட்ட துறைகளின் அனுமதி பெற்று ஓராண்டிற்கான இன்சூரன்ஸ் தொகையை செலுத்தி அதன் காலக்கெடுவும் முடிவுற்ற நிலையில் இதுவரை சுற்றுலா படகிற்கான அனுமதியை அரசால் வழங்க முடியவில்லை.
ஆனால் சுற்றுலா குரூப் சொகுசு கப்பலுக்கு மட்டும் 10 தினங்களுக்குள் அனுமதி வழங்கப்பட்டு காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளும் தங்களது முழு ஒத்துழைப்பையும் மனதார வழங்கினர். ஆனால் ஒரு ஏழை மீனவன் வட்டிக்கு கடன் வாங்கி ரூபாய் 6 லட்சம், ரூபாய் 7 லட்சத்தில் ஒரு சிறிய படகு செய்து படகு விட அனுமதி கேட்டால் இந்த அரசு அந்த அனுமதி கேட்கும் மீனவர்களை அடிமைகளை விட கேவலமாக நடத்தி வருகிறது. சுற்றுலாவை பயன்படுத்தி சுய தொழில் புரிவோருக்கு துணை நிற்க வேண்டிய சுற்றுலாத்துறையின் செயல்பாடு பல துறைகளுக்கு ஒரு மோசமான எடுத்துக்காட்டாகும். மீனவர்களின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உணர்ந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்றார். புதுச்சேரியில் 7 பேரிடம் 8.57 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். தர்மாபுரியை சார்ந்த பெண் ஒருவரை அறிமுகம் இல்லாத நபர் தொடர்பு கொண்டு வங்கியிலிருந்து பேசுவதாக தெரிவித்தார். வங்கியில் KYC update செய்ய வேண்டும் என்று கூறினார். மொபைல் போனிற்கு வந்த OTP எண்ணை மர்ம நபருக்கு அனுப்பினார். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 98,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. லாஸ்பேட்டையை சார்ந்த நபரிடம் பேசியவர் வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறினார். இதை நம்பி அவர் ரூபாய் 50,000 அனுப்பி ஏமாந்தார். முதலியார்பேட்டையை சார்ந்த பூபாலகிருஷ்ணன் பூச்செடிகள் ஆர்டர் செய்ய முன்பணம் 45,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். மதகடிப்பட்டு பகுதியை சார்ந்தவரை அறிமுகமில்லாத நபர் டெலிகிராம் குரூப்பில் இணைத்தார். அதில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்கலாம் என்று மர்ம நபர் கூறினார். அதை நம்பி பல்வேறு தவணைகள் மூலமாக 6.45 லட்சம் ரூபாயை அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்தார். வெளியூரை சார்ந்த பெண் ஒருவரை வாட்ஸ்அப் மூலமாக மர்ம நபர் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பி அவர் 90,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். முதலியார்பேட்டையை சார்ந்த நபர் 6,000, தட்டாஞ்சாவடியை சார்ந்த நபர் 13,000 அனுப்பி ஏமாந்தனர். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். puducherry சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறையில் ஆட்சேர்ப்பிற்கான போட்டித் தேர்வு தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. puducherry சுகாதாரத்துறையில் ANM, மருந்தாளுநர், ECG தொழில்நுட்ப வல்லுநர், அறுவை சிகிச்சை அரங்க உதவியாளர் மற்றும் சுகாதார உதவியாளர் பதவிகளுக்கான நேரடி ஆட்சேர்ப்பிற்கான போட்டித் தேர்வு கடந்த 13ஆம் தேதி நடப்பதாக இருந்து ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கான தேர்வு வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி நடைபெறுகிறது. மேலும் வருவாய்த்துறையில் துணை தாசில்தார் பதவிக்கான நேரடி ஆட்சேர்ப்பிற்கான போட்டித் தேர்வு கடந்த 20ஆம் தேதி நடக்க இருந்தது. இந்த தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தேர்வு வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடைபெறுகிறது. போட்டித் தேர்விற்கான ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்த பின்பு ஆட்சேர்ப்பு வலைத்தளம் மேலும் புதுப்பிப்புகளுக்கு விண்ணப்பதாரர்கள் போர்ட்டலில் வெளியிடப்படும் என அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
குழந்தைகளுக்கு சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கும் ஒப்பந்தத்தை புதுவை அரசு 2 ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது. குழந்தைகளுக்கு இருதயம் சார்ந்த உயர்நிலை சிகிச்சைகள் மேற்கொள்வதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அதன்படி puducherry பிராந்தியத்தில் முதன் முதலாக மிஷன் ஹெல்தி ஹார்ட்ஸ் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை 34 இருதய சிகிச்சை முகாம்கள் நடத்தப்பட்டு 1464 குழந்தைகள் பயன்பெற்றுள்ளனர். puducherry யில் இத்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு குழந்தைகளுக்கான சிறப்பு இருதய சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேலும் 2 ஆண்டுகள் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த கால நீடிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் கையொப்பமானது. சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், திட்ட இயக்குநர் கோவிந்தராஜன், துணை இயக்குநர் ரகுநாதன், நோடல் அதிகாரி சரவணன், அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையின் தலைமை இருதய நோய் நிபுணர் முத்துக்குமரன், குழந்தைகள் இருதய நோய் மருத்துவர் சரண்யா, லிட்டில் ஹார்ட்ஸ் அறக்கட்டளை அறங்காவலர் சுகன்யா ஆகியோர் உடனிருந்தனர். அஞ்சல் துறையை மேம்படுத்தும் பணி நடக்க உள்ளதால் வருகின்ற 4ஆம் தேதி அனைத்து சேவை பணிகள் நடக்காது என்று அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. puducherry அஞ்சலக முதுநிலை கோட்ட கண்காணிப்பாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அஞ்சல் துறையின் புதிய மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் 2.0 வருகின்ற ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மேம்படுத்தப்பட்ட டிஜிட்டல் சேவையை தடையற்ற மற்றும் பாதுகாப்பான முறையில் பரிவர்த்தனைகள் செயல்பட உள்ளது. எனவே வருகின்ற 4ஆம் தேதி சேவையில்லாத நாளாக அறிவிக்கப்படுகிறது. puducherry கோட்டத்திற்கு உட்பட்ட தபால் நிலையங்களில் எந்த சேவையும் நடக்காது. புதிய தொழில்நுட்பம் சீராக செயல்படுவதை உறுதி செய்ய இந்த தடை நிறுத்தம் செய்யப்படுகிறது. அனைவருக்கும் துரித டிஜிட்டல் சேவை பெற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் சேவையில்லா நாளை கருதி தங்கள் அஞ்சல் சேவைகளை முன்கூட்டியே பெற கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக தலைவர் VP Ramalingam தலைமையில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. puducherry யின் முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க, முன்னாள் பாஜக மாநில நிர்வாகிகள் தமிழ்மாறன், லட்சுமி நாராயணன், சாய் சுதாகர் நகர் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த் பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த பாஜக நிர்வாகிகள் ஆனந்தன், வள்ளி, மாலதி, அருண்குமார், பிரகாஷ், செல்வம், வீரமணி, முனுசுவாமி, பாக்கியா, உமா மகேஸ்வரி, உமாசங்கரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் VP ராமலிங்கத்தின் குடும்பத்தினர் மற்றும் சப்தகிரி குடும்ப நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டவர்கள் மற்றும் பக்தர்களுக்கு பிரசாதத்தை பாஜக தலைவர் VP Ramalingam வழங்கினார். போலி ஆவணங்கள் தயாரித்து வெளி மாநிலத்தவர்களை விளையாட வைக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியை கண்டித்து கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் முறைகேடுகளில் ஈடுபடும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரி அமைப்பை கண்டித்து puducherry கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சார்பில் மக்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது puducherry சட்டசபை அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் puducherry மண்ணில் பிறந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை தொடர்ந்து புறக்கணித்தும் மற்றும் போலி ஆவணங்கள் தயாரித்தும் வெளி மாநிலத்தவர்களை விளையாட வைக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரியை சார்ந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். puducherry மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வருகை புரிந்த பாடகர் மனோ பக்தி பரவசத்துடன் மணக்குள விநாயகரை தரிசித்து சென்றார். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சினிமா படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்த பிரபல பாடகர் மனோ puducherry அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். சுவாமி தரிசனம் செய்த அவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மணக்குள விநாயகரை பக்தி பரவசத்துடன் வழிபட்ட பாடகர் மனோவுடன் கோவிலில் இருந்த பக்தர்கள் செல்ஃபி எடுத்து போட்டோக்கள் எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் அவசர அவசரமாக மணக்குள விநாயகரை தரிசனம் செய்த அவர் விறுவிறுவென்று கோவிலிலிருந்து புறப்பட்டு சென்றார். தோட்டக்கலை விவசாயிகளிடமிருந்து 2025ஆம் ஆடிப்பட்டத்தில் பயிரிடப்பட்ட காய்கறிகள் சாகுபடிக்கு பிந்தைய மானியம் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. puducherry அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் வேளாண் இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry கூடுதல் வேளாண் இயக்குநர் தோட்டக்கலை அலுவலகம் மூலமாக 2025ஆம் ஆண்டு ஆடிப்பட்டத்தில் பயிரிடப்பட்ட பல வகை மரங்கள், வாழை, பூக்கள், மரவள்ளி, நெகிழி, மூடாக்கு மற்றும் காய்கறிகளுக்கு சாகுபடிக்கு பிந்தைய மானியம் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் தோட்டக்கலை விவசாயிகளிடமிருந்து வரவேற்கப்படுகிறது. இந்த விண்ணப்பங்களை விவசாயிகள் தங்கள் பகுதிக்குட்பட்ட உழவர் உதவியகத்தில் வருகின்ற 22ஆம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விண்ணப்பங்களை வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணையதள வாயிலாகவும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை தங்கள் பகுதிக்குட்பட்ட உழவர் உதவியகத்திலோ அல்லது puducherry தோட்டக்கலை அலுவலகத்திலோ வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் உள்ள சுடுகாட்டு சாலையை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 31 லட்சம் செலவில் சோரப்பட்டு கிராமத்தில் உள்ள சுடுகாட்டு சாலையை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் மகா கன்ஸ்ட்ரக்ஷன் கலிய பெருமாள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட காக்கையன்தோப்பு செட்டிக்குளம் பகுதியில் 13 லட்சம் ரூபாய் செலவில் கருமாதி கொட்டகை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்காயன்தோப்பு செட்டிக்குளம் பகுதியில் கருமாதி கொட்டகை புதிதாக கட்டுவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு 2023 2024 ஆண்டு நிதியிலிருந்து ரூபாய் 13,76,348 லட்சம் மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக பணிகளை மேற்கொள்வதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூஜைகள் செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி காஸ்மோ பொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். பாண்டிச்சேரி காஸ்மோ பொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆனந்தாயின் ஹோட்டலில் நடைபெற்றது. சங்கத்தின் புதிய தலைவராக கிருஷ்ணமூர்த்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு 25,000 கல்வி உதவித்தொகை, கிரிக்கெட் போட்டிக்கு ரூபாய் 25,000, காலாப்பட்டு சாய்பாபா கோவிலுக்கு கேமரா பொருத்த ஆகும் செலவு ஆகியவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர் மதிவாணன், திருவேங்கிடம் சிவக்குமார், முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், செல்வகாந்தி, ராஜன், ராஜலட்சுமி, தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். சரண் தொண்டு அறக்கட்டளை சார்பாக சரணின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்கள் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளரும் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனருமான லாவண்யாவின் மகன் சரண் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம், மூலகுளம், பிச்சைவிரான்பேட், அரும்பார்த்தபுரம், மேரி உழவர்கரை, புதுநகர், பழவகரன்சாவடி மற்றும் மூலகுளம் சபரிநகர் பகுதியில் இயங்கி வரும் சரண் தொண்டு அறக்கட்டளை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் 2000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு மறைந்த சரணின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அமமுக அமைப்பு செயலாளர் UC Arumugam, கிழக்கு மாநில செயலாளர் முருகன், வர்த்தகரணி செயலாளர் தனவேலு, தொகுதியின் செயலாளர்கள் செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், ராமச்சந்திரன், மேலவை பிரதிநிதி லூர்துசுவாமி, அரும்பார்த்தபுரம் பழனி, பிச்சைவரான்பேட் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, அன்பழகன், குமார், முத்துப்பிள்ளைப்பாளையன் பிரசாந்த், ராஜி, ஐயப்பன், சிவபாலன், யுவராஜ், அருண் பாண்டி, தக்கக்குட்டை அருள், சரளா, அமலா, புதுநகர் அணைக்கரை வீதி கண்ணன், மேரி உழவர்கரை ராஜி, சின்னா, மூலகுளத்தை சார்ந்த திருலோகசந்தர், பழவகாரன் சாவடி வள்ளி உட்பட அறக்கட்டளை நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். நடிகர் சூர்யாவின் 50வது பொன் விழாவை முன்னிட்டு கோர்க்காடு புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் சூர்யாவின் 50வது பொன் விழாவை முன்னிட்டு puducherry மாநிலம் கோர்க்காடு பகுதியில் அமைந்துள்ள புஷ்பகாந்தி ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் வில்லியனூர் தொகுதியின் கௌரவ தலைவர் பூக்கடை ரமேஷின் அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதி சூர்யா மனிதநேய நற்பணி இயக்கம் தலைவர் பூக்கடை ராஜேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து puducherry மாநில சூர்யா தலைமை மன்றம் ஏற்பாட்டில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் தக்ஷாமூர்த்தி தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் இளைஞரணி நிர்வாகிகள் பாலாஜி, அமிதாப், முத்துவேல், கொடி, சுந்தர், எழில், விக்கி, கார்த்திக், பிரேம்குமார், ரகுநாத், ஜனார்தனன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ராக் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று 21/7/2025 முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவினை ராக் கல்லூரி குழுமத்தின் தலைவர் திரு முகமது ஃபரூக் அவர்கள் தொடங்கி வைத்தார். ராக் கல்விக் குழுமத்தின் புல முதன்மையர் பேராசிரியர் அருண் குணாலன் அவர்கள் நோக்க உரையாற்றினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் அன்வர் பாஷா மற்றும் துணை முதல்வர் டாக்டர் செந்தில்நாதன் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். விழாவில் கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேலாண்மைகள் துறை தலைவர் திரு பிரதாப் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை CSIR தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ஜி சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் கருத்துரை வழங்கினார்.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினருக்கு மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் தங்கள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஆனந்தி, ஆங்கிலத்துறை பேராசிரியர் திருமதி ஹேமா ஆகியோர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர். இறுதியாக கணினி அறிவியல் துறை தலைவர் திருமதி சக்தி தேவி நன்றி உரை வழங்கினார். விழாவினை ராக் கல்லூரி முதல்வர், துணை முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் கடலூர் இளையராஜா குடும்பத்தினர் மிக சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேர்நகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். puducherry புதுசாரம் அருள்மிகு கங்கை முத்து மாரியம்மன் ஆலய மண்டல பூஜை பூர்த்தியையொட்டி முன்னாள் கவுன்சிலர் கணேசன் ஏற்பாட்டின் பேரில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry புதுசாரம் அருள்மிகு கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த மாதம் நடைபெற்றது. தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் அம்மனுக்கு தினமும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. 48 நாட்கள் நடந்த மண்டல பூஜை இன்றுடன் முடிவடைந்ததையொட்டி புதுசாரம் முன்னாள் கவுன்சிலர் கணேசன் ஏற்பாட்டின் பேரில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு முன்னாள் கவுன்சிலர் கணேசன் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.